வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். சிறப்பாக செயல்படும் பேருராட்சி செயல் அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு இ.ஆ.ப நற்சான்றிதழை வழங்கினார். நேற்று நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பாக செயல்படும் பேரூராட்சியின் செயல் அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு இ.ஆ.ப நற்சான்றிதழை வழங்கி கௌரவித்தார். நீலகிரி மாவட்டத்தின் சார்பில் சுதந்திர தின விழா உதகை அரசு கலைக்கல்லூரி மைதானத்தில் கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு இ.ஆ.ப தேசிய கொடியேற்றி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். பின்னர் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்தவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் பதக்கங்களையும் வழங்கினார். தொடர்ந்து பல்வேறு அரசு துறைகளின் சார்பில் நலத்திட்ட உதவிகளையும் மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீரு இ.ஆ.ப வழங்கினார். சுதந்திர தினத்தினையொட்டி மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதேபோல் சிலம்பாட்டம், போதை தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி, சுற்றுச்சூழல் கலை நிகழ்ச்சி, நீலகிரி மாவட்ட மக்களின் கலாச்சார நடன நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றன. விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் கௌஷிக், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் NS Nisha, அரசு அதிகாரிகள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். விழாவில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பாக செயல்படும் பேருராட்சி செயல் அலுவலர்கள், செயல் அலுவலர் கணக்கு ஆனந்தகுமார், கேத்தி பேரூராட்சியின் செயல் அலுவலர் நடராஜ், உலிக்கல் பேரூராட்சி செயல் அலுவலர் செந்தில்குமரன், அதிகரட்டி பேரூராட்சி செயல் அலுவலர் திருமதி புவனேஸ்வரி, சோலூர் செயல் அலுவலர் ஹர்ஷத் ஆகியோர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி லட்சுமி பவ்யா தண்ணீர் இ.ஆ.ப நற்சான்றிதழை வழங்கி கௌரவித்தார். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அலுவலர் கணக்கு. திரு செந்தில்குமரன் செயல் அலுவலர். திரு நடராஜ் செயல் அலுவலர். திருமதி புவனேஸ்வரி செயல் அலுவலர். MA Harshad செயல் அலுவலர். வி சந்திரன் ஓட்டுநர். திரு பழனி சுகாதார பணியாளர். திரு KJ Raju. திருமதி மல்லிகா.